என்ன நாடே நாடே.
பாடுங்க. உனக்கு தெரியலன்னா கூட மாமா கண்டுபிடிக்கணும்ல. மாமாவுக்கு தானே கேம், உனக்கு கேம் இல்லையே.
சரி, வேற சாங் போடுங்க.
அவன் ஒழுங்கா பண்ணாதானே கண்டுபிடிக்க முடியும்.
ம்
சாங் கஷ்டமா இருக்குது.
ஆமாம், அந்த சாங் கஷ்டமாக இருக்குது.
யோ, நீ ஒழுங்கா பண்ணாதானே கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம்
பாடுங்க, பாடு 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 பாடு.
இது இருங்க. என்ன கிளி, என்ன கிளி, என்ன என்ன கிளி,
அன்னக்கிளி அன்னக்கிளி. உங்க அக்கா ஓனரா?
சத்தி வந்தாலே சிலுக்கி விலுக்கி
உங்க அக்கா யார் ஓனரா?
அக்கா ஓட்டுற ஓனர்.
சிலுக்கி எழுத்தா வளக்கா நின்னாரப்பா சிலுக்கி விலுப்பி சிலுக்கி.
என்ன இருப்பா? ஆ ஆ ஆ, தெரியும். தங்கலான் தங்கலான்.
ஆ ஆ
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்.
கரெக்டா?
ம் ம்
நெக்ஸ்ட் சாங் போகலாமா? ம்
இல்லை மண்ணில்
இன்னும் கையில் மண்டையில் மண்டையில். ஆ,
சிலோன்
சிலோண்டு
சிலோன் பேக்கு.
சிலோன் பேய்.
ம் ம்
சிலோன் சிலோன் பேயா? சிலோன் பேய் நீதான்.
கண்டுபிடிச்சாங்களா? மறுபடியும் போடணுமா சாங்கு?
கண்டுபிடிச்சிட்டாங்க.
என்ன பாட்டு நான் கண்டுபிடிக்கவே இல்லை.
ம் பாடு, போடுறேன் பாருயா.
இது கஷ்டமா இருக்கும். வேற சாங் போடுங்க.
அட, மாமாவுக்கு தானே கஷ்டமாக இருக்கணும். நீ என்ன பாட்டுன்னு பாடினீன்னா மாமா தான் கண்டுபிடிக்கணும், நீ கண்டுபிடிக்கக்கூடாது.
அடே, அவன் சொல்கிறது உனக்கு புரியல. அவனுக்கு புரிஞ்சாதானே பாடுறான். அவன் மாமா கண்டுபிடிப்பான்.
ம் சரி, வேறு சாங்கு. ம்
அதுதான் அவனுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஆ, எறும்பே எறும்பே எடுத்து போயாவா? டேய் டேய் டேய், பாருடா, உழுந்துச்சு.
பாடு பாடுறா.
போட்டுக்கோ போட்டுக்கோ. No, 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 no. கேட்கலையா? புரியல.
அவா கொலையா. ஆ, கங்குவா கங்குவா கங்குவா. ஆ.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களா? சூப்பரு.
கொலையத்துவா சிலையத்துவானுங்களாம்.
கங்குவாவோட எஃபெக்ட் பற்றியா இல்லையாடா? இவனும் கத்த ஆரம்பிச்சிட்டான்.
இது தெரியலப்பா.
என்னப்பா தெரியலையப்பா?
இது தெரியல.
என்ன பாட்டு?
ஓகே, ஏ என்ன? ஏ, ஃபர்ஸ்ட் இது பாருங்க, ஃபர்ஸ்ட் இது பாருங்க. Okay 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 okay.
ஓடு. யார கணக்கா?
ஓகி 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 ஓகி.
தெரியல கணக்கு.
ஓகி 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 ஓகி.
வாகி வாகியா
சொகி. டும் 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 டும்
சிவாஜி பாட்டு போடுங்க.
ஆ
டும் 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 டும்
ஆ ஆ ஆ
உட்காந்துக்கோ, ஊந்துது.
ஆ தெரியும் தெரியும்.
டும் டும் டும்.
இவன் இவன் தனுஷ் தனுஷ்.
ஆ, தனு. ஆ,
என்ன பாட்டு?
என்ன பாட்டு சொல்ல சொல்ல மாமா சொல்ல சொல்ல என்ன பாட்டு விக்கி மாமா?
தனுஷ்.
போகி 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 போகி.
கரெக்ட்.
ஆ, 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 ஆ.
போகி போகி இல்ல, ஓகி ஓகி.
ஓகி ஓகி இல்ல, அது போகி போகி.
இல்ல, ஓகி ஓகி.
போகி போகி.
திருச்சி வந்தாலே தடி குத்த வந்தாலே அடி குத்.
திருச்சிக்கு போய்
கொரக்கத்துமா ஹரணே விசிலடி.
விசில் அடி.
கண்ணா கொரக்கத்துமா ஏதி நிறைக்கத்துமா.
குறைக்கட்டுமா நிறைக்கட்டுமா? என்னத்த குறைக்கிற?
சாமி கத்து.
சாமி கிட்ட போய் தூங்க போறியா?
கேபிட்டு கேட்டுச்சு.
விஜய் பாட்டுடா, விஜய் பாட்டு இல்லைப்பா.
என்ன கச்சிச்ச? டேய், டான்ஸ்ல ஆடினா தெரியாதுடா, பாட்டு பாடுறா.
பாட்டாதானே தெரியும், பாடி கவிடா.
பாட்டு பாடுறா.
நான் சொல்ல குட்.
டேய், அப்படிலாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. நீ நீ
கரக்கத்துமா நிறைக்கத்துமா.
ஆ ஆ, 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 ஆ.
ஆ
பாட்டு ஒண்ணு தொட.
நா
ஆ, பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா? கோட்டு விசில் அடி சாங்.
ஆ ஆ ஆ.
ஆ, போட்டுக்கோ போட்டுக்கோ.
நெக்ஸ்ட் அங்க
ம்.
ஐயோ, என்னடா டேய்? ஐயோ, என்ன உணர்ச்சி வசப்பட்ட டேய்? டேய், எனக்கு பாட்டு சொல்லு குடுறா. என்ன பாட்டு சொல்ற? பாடுறா.
ஏய், அது பாரு வர மாட்டீங்கல்ல.
பாட்டே வர மாட்டேங்குதா?
ம்.
இந்த பாட்டு தெரியுமா?
கிளம்பிட்டாங்க,
ஓ, இல்லை.
போயிட்டுறாங்க.
பிகிலே.
ஆ.
பிகிலே.
ஆ, பிகிலே. நான் இது
என்னத்த தந்தா தந்தா?
ஆ.
என்னத்த தந்தா தந்தா? என்னத்த தந்தா?
ம். ம்.